மல்லி சீரியல்ல மல்லிகிட்ட தான் லாக்கரோட சாவி இருந்திருக்கும். இப்போ நகையெல்லாம் காணாம போன காரணத்தினால இப்போ நம்ம மல்லி மேலே களவாணி பட்டம் போட்டிருக்காங்க. மல்லி மேலே எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த நம்ம மல்லி எப்படி எடுத்து புரிய வைப்பாங்க, புரிய வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. நம்ம மல்லியோட நிலைமைய நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. களவாணி பட்டம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி மல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா விஜய் வந்து மல்லியை ரொம்பவே நம்புனாங்க. ஆனால் ரஞ்சிதா வந்து ஒரு வீடியோ காட்டினனால இப்போ விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். என்ன வீடியோவில் நம்ம ரஞ்சிதா காட்டினாங்க அப்படின்னா, நம்ம மல்லியும் நாகுவும் பேசிட்டு இருந்த விஷயத்த காட்டியிருப்பாங்க. ஆனால் மல்லி வந்து நாகுவை அடித்த விஷயத்த ரஞ்சிதா வந்து காமிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ காவல்துறை வர வீட்டில் வந்துட்டாங்க. இனி மல்லியை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாகவே இருக்குது. அதுக்குள்ளேயே நம்ம விஜய் வந்து மல்லி மேலே எந்த தவறும் இல்லை, களவாண்டது வேற யாரோ அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் மல்லியை இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி காவல்துறை வந்திருக்கனால கண்டிப்பாக நம்ம மல்லியை அரெஸ்ட் பண்ணிட்டு போக வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. மல்லி மேலே உள்ள களவாணி பட்டம் சீக்கிரமாக போகணும், மல்லி மேலே எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறத விஜய் கண்டுபிடிக்கணும். யார் மேலே தவறு இருக்குது, யார் நகையை களவாண்டா அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள வீட்டை விட்டே விரட்டணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.